காட்டு யானையான படையப்பாவின் தாக்குதலில் இருந்து நூலிழையில் உயிர் தப்பினார் ஆட்டோ ஓட்டுநர். மூணார் கிராம்ஸ்லேண்ட் நியூ டிவிஷனை சேர்ந்த கருப்பசாமி என்பவர்தான் யானையிடமிருந்து உயிர் தப்பியது.
இரவில் மூணாறிலிருந்து வீட்டிற்கு செல்வதற்கிடையில்தான் கருப்பசாமி யானைக்கு முன்பாக சிக்கியது. சாலையில் ஆபத்தான வளைவில்தான் யானை நிலை உறுதிப்படுத்தியிருந்தது. அருகில் வந்தபோதுதான் கருப்பசாமி யானையை பார்த்துள்ளது. தப்பி செல்வதற்கிடையில் யானை ஆட்டோ ரிக்ஷாவை தூக்கி எறிந்தது. இதிலிருந்து தெறித்து விழுந்த கருப்பசாமி அங்கிருந்து ஓடி தப்பினார்.
நேற்றுக்கு ஒரு 8:45 இருக்கும் ராத்திரி. ஓட்டம் முடிஞ்சு நான் வீட்டுக்கு போகிறேன். படையப்பாங்கிற யானை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வளவில் வந்திருக்கு. யானை வந்து யாருக்குமே தெரியாது, எஸ்டேட்லேயும் யாருக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. திரும்ப உடனே யானை ஆவேசமாக வந்து வண்டி அடித்து என்னையோட தூக்கி தலைக்கு வந்துச்சு. நான் வண்டியை தவி வெளியே ஓடிட்டேன். ஒரு 8:45 இருக்கும்.
இந்த பகுதியில் காட்டு யானைகள் அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
வெளியில் பட்டி குலைச்ச உடனே சால் துணி விலக்கி பார்த்தேன். கொம்பு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. பையனை கூப்பிட்டேன், மருமகனை. ஐயா யானை ஓடியாங்க அப்படின்னு சொன்னோன்னே பையன் ஓடி வந்துச்சு. பையன் வந்து பார்க்கும்போது யானை தள்ளி வந்துருச்சு. கதவை திறந்துட்டு வெளியே டார்ச் லைட் செட் பண்ணி இங்கே வந்துருச்சு. இங்கே ஆட்டோவும்
இங்கே வந்துச்சு. 8:30க்கெல்லாம் இங்கே வந்துருச்சு யானை. ஒரு செகண்டு இவன் இங்க வந்திருக்கா, யானை இப்படி நின்றுருக்கு. வாய் தெரிச்சல்லையா இப்படி வந்திருக்கா, அந்த யானை இங்க நின்றுருக்கு. இங்கடா திரும்பம்னா பின்னால கூடி இப்படி நின்று இப்படினால கூடி தூக்கி அங்க போட்டு விட்டுருச்சு. என்ன சொல்றீங்க நீங்களா? தினம் உயிருக்கு பயந்துக்கிட்டே இருக்க முடியுமா? எங்க வீடு அந்த அந்த தொங்கல் வீடு டெய்லி அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துருது. வந்து அந்த தோட்டத்துக்குள்ள இறங்கிருது. நாங்க ஓரம் அது ஒண்ணுதான். ஒரு தட்டு தட்டுச்சுன்னா போயிடும். நாங்க ரெண்டும் பெரிய ஆள் தான் இருக்கோம். இப்படியா வருஷ காலம் இப்படி இந்த ஒத்த யானை இந்த பாடுபடுத்துது. ஒருத்தர் இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டாமா?
இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தான் காட்டு யானையின் அட்டூழியம் தற்பொழுது மூணார் பகுதியில் அதிகரித்து வருகிறது. வனத்துறை தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். News bureau, Munnar.